அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் காலங்கள் குறித்து பேசுகிற பொழுது அல்லாஹ்வுடைய கணக்கீட்டின்படி காலம் என்பது 12 மாதங்களாக இருக்கிறது. அதில் 4 மாதங்கள் சிறப்பான மாதமாக இருக்கிறது என்று பேசுவான். நாம் அதிகம் இந்த இறைவசனத்தை கேள்விப்பட்டிருக்கக்கூடும். அல்லாஹ் பேசுகிறான், இன் ஐத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா. வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து யௌம ஹலக சமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், 4 மாதங்கள் சிறப்பான மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த 4 மாதங்கள் என்னென்ன? துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த நான்கில் ஒரு மாதத்தின் முதல் ஜும்ஆவில்தான் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், இந்த நாள் எப்படிப்பட்ட நாள், இதற்கு அல்லாஹ் என்னென்ன சிறப்புகளை வழங்கியிருக்கிறான் என்பதை அடியார்கள் முழுமையாக அறிந்திருப்பார்களே ஆனால் அவர்கள் பள்ளிவாசலை முழு நேரம் தங்களுடைய இருப்பிடமாக ஆக்கியிருப்பார்கள். எல்லா நேரத்திலேயும் வணக்க வழிபாடுகளில் கவனமாக இருந்திருப்பார்கள். ஏனோ இந்த சமுதாயம் எந்தெந்த இடங்களிலெல்லாம் நலவு அவர்களுக்கு குமிந்திருக்கிறதோ அந்த இடத்தின் மீது பொடுபோக்காக நிராசையானவர்களாக இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இது பார்க்கப்பட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஹைரை வாரி வழங்கக்கூடிய இந்த மாதத்திலும் கூட ஏனைய 11 மாதங்களைப் போல் மிகச் சாதாரணமாக தொழுகையிலும் சரி, இன்ன பிற வணக்க வழிபாடுகளிலும் சரி இந்த சமூகம் நடந்து கொண்டிருப்பது கவலைக்குரியது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதத்தை நமக்கு நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கான அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்பாக நமக்கு தந்திருக்கிறான். இந்த மாதம் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். காரணம், இந்த மாதம் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். அல்லாஹ் நேரடியாகவே நமக்கு சொல்லுகிறான். சூசகமாகவோ இலைமறை காயாகவோ ஹதீஸின் மூலமாகவோ அல்ல. அல்லாஹ் நாம் 4 மாதங்களை சிறப்புப்படுத்தி இருக்கிறோம், நாம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி இருக்கிறோம், அது 4 மாதங்கள், அதில் ஒன்றுதான் இந்த மாதம் என்று அல்லாஹ் கண்ணியப்படுத்தியதாக சொன்ன மாதம் இந்த மாதம். அப்படியானால் இந்த மாதத்தில் நமக்கு எந்த அளவிற்கு சிறப்பு இருக்கும், மேன்மை இருக்கும், நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதை நாம் சற்றே யோசிக்க வேண்டும்.
இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதத்தை நாம் கண்ணிய குறைவாக நடத்துகிற பொழுது அல்லது நாம் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிற பொழுது என்ன நடக்கும் என்பதையும் சற்றே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மனிதன் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை கண்ணிய குறைவாக்குகிறான் என்று சொன்னால், கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிறான், பொடுபோக்காக இருக்கிறான் என்று சொன்னால், அவனை விட்டும் எல்லா விதமான ஹைரின் வாசல்களின் மீதும் நிராசையை ஏற்படுத்தி விடுவான். ஹதீசுகள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. அல்லாஹ் ரமதானுடைய மாதத்தை பரக்கத்தான மாதமாக்கி இருக்கிறான். ஹஜ்ஜுடைய காலத்தை பரக்கத்தானதாக ஆக்கியிருக்கிறான். பள்ளிவாசல்களை பரக்கத்தானதாக நன்மையின் திறப்பிடமாக ஆக்கியிருக்கிறான். இவற்றை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிற பொழுது நமக்கு நல்ல காரியங்களின் மீது நிராசை வந்துவிடும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். எனவேதான் இமாம்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாதங்கள் உங்களுக்கு மத்தியில் வந்துவிட்டால் நீங்கள் நன்மையின் பால் விரைந்து செல்லுங்கள், நன்மையை அதிகம் அதிகமாக சம்பாதித்துக் கொள்ளுங்கள், நன்மையின் மூலம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துங்கள். யார் ரஜபு வந்துவிட்டது என்பதற்காக இந்த ஆண்டிலிருந்து, இந்த மாதத்திலிருந்து, இந்த நாளிலிருந்து நான் என்னுடைய தொழுகையை புதுப்பித்துக் கொள்கிறேன், என்னுடைய அமல்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி செய்து கொள்கிறேன் என்று யார் இந்த மாதத்தை முன்னிறுத்தி தன்னுடைய அமலை சரி செய்து கொள்ளுகிறார்களோ அதுதான் அவர்களுடைய இரையச்சம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், யார் இறைவனின் அத்தாட்சியை கண்ணியப்படுத்துகிறார்களோ ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அது அவர்களுடைய உள்ளச்சத்தில் இருக்கக்கூடிய, உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரையச்சத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றோம். நம்முடைய மனசுல தக்குவா இருக்கிறதா இல்லையா? இரையச்சம் இருக்கிறதா இல்லையா? நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுகிறோம், அல்லாஹ்வுக்கு பயந்து நான் நடந்து கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு பயந்து வியாபாரம் செய்கிறேன், அல்லாஹ்வுக்கு பயந்து குடும்பம் நடத்துகிறேன், அல்லாஹ்வை ஒரு இடத்தில் முன்னிறுத்தி விட்டால் நான் அங்கே எந்த விதமான மாறுதலுக்கும் உட்படுத்த மாட்டேன் என்று நாம் சொல்லுகிறோமா இல்லையா? இப்பொழுது நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய மனசில அல்லாஹ் இருக்கிறானா, அல்லாஹ்வுடைய இரையச்சம் இருக்கிறதா என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்ளுவது, உண்மையை விளங்கிக் கொள்ளுவதுன்னு சொன்னா ஒன்றுமில்லை. ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்தில் உங்களுடைய தொழுகை சரியாக இருந்தால் உங்களுடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்கிறது அர்த்தம். என்ன காரணம்? நீங்கள் தொழுகையின் மூலம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகிறீர்கள். இந்த மாதம் அல்லாஹுக்கான மாதம், இந்த மாதம் அல்லாஹுக்கான மாதம். இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்களும் கண்ணியப்படுத்துகிற பொழுது அல்லாஹ்வின் மீது உண்டான இரையச்சம் உங்களுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிறது. இமாம்கள் இன்னும் நிறைய வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறார்.
தக்வாவை மேம்படுத்திக் கொள்வதற்கு, இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு, அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்துவதற்கு இமாம்கள் நிறைய வழிமுறைகளை சொல்லித் தருகிறார்கள். அதுல ஒன்றுதான், ஒரு மனிதன் தனக்குத்தானே அநீதம் செய்து கொள்ளாமல் இருப்பது அல்லது பிறருக்கு அநீதம் செய்யாமல் இருப்பது, எல்லா மக்களிடத்திலேயும் நீதத்தோடும் நேர்மையோடும் நடந்து கொள்வது. ரஜபுடைய காலம் வந்துருச்சுன்னு சொன்னா அரபுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் முதற்கொண்டு அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருந்தது. யாருக்கும் அநீதம் செய்ய மாட்டார்கள், யாரையும் நோவினை செய்ய மாட்டார்கள். ரஜப் வந்தால் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்து ஓரமாக வைத்து விடுவார்கள். அது ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்பிருந்தே அந்த வழக்கம் அரபிகளிடத்தில் இருந்தது. அல்லாஹ் குர்ஆனில் பேசும் பொழுது கூட மின்ஹா ஹலக்க சமாவாத்தி வல் அர்த மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்தில் இருந்தே ரஜபுடைய மாதம் கண்ணியமான மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு கண்ணியப்படுத்தப்பட்ட மார்க்கம் அல்ல, மாதம் அல்ல. மாறாக வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த மாதம் கண்ணியமான மாதம். எனவேதான் ரஜபு வந்தால் சண்டை செய்ய மாட்டார்கள், ரஜபு வந்தால் பிறருடைய பொருளாதாரங்களை அபகரித்துக் கொள்ள மாட்டார்கள், யாரும் யாருக்கும் அநீதம் செய்ய மாட்டார்கள். அரபிகளிடத்தில் அந்த வழக்கம் இருந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒருவர் தன்னுடைய தந்தையை கொலை செய்திருக்கிறார், அந்த கொலையாளி தனக்கு முன்னால் வருகிறார் என்று சொன்னாலும் கூட அந்த மாதத்தை முன்னிறுத்தி அந்த நபரை அவர்கள் பழிவாங்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அரபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாகவே தங்களுடைய பழக்கத்தை வைத்திருந்தார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்காக வேண்டி செய்திகள் சொல்லப்படுகிறதுன்னு சொன்னா, அமல்களின் மூலம் நாம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியாக வேண்டும். இந்த மாதத்தின் மகத்துவத்தை நாம் உணர வேண்டும். ஏனைய 11 மாதங்களைப் போல் மிகச் சாதாரணமாக ஜுமாவின் மூலம் மற்ற தொழுகைகளின் மூலம் இந்த மாதத்தை கடந்து சென்று விடக்கூடாது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதம் குறித்து பேசுகிற பொழுது ஏற்கனவே சொன்னதை போல இது மிகச்சிறப்பான ஒரு மாதம் என்றே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பேசுகிறார்கள்? இந்த மாதம் குறித்து நிறைய செய்திகள் நமக்கு ஹதீசுகளில் கிடைக்கிறது. பரிச்சயமான பிரபல்யமான ஒரு நபிமொழி எல்லா மக்களும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ரஜபு வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கீழாடையை இறுக்கி கட்டிக்கொள்ளுவார்கள், பள்ளிவாசலில் அதிகம் நேரத்தை செலவிடுவார்கள், இபாதத்தில் அதிகம் நேரத்தை செலவிடுவார்கள் என்றெல்லாம் ஹதீஸ்களில் ஏராளமான செய்திகள் இருக்கு.
இபாதத் அது மட்டுமே அடிப்படை நோக்கமாக சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முழுமையாக இந்த மாதத்தில் கழித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சொல்லுவாங்க, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யாருக்கு நலவை நாடி இருக்கிறானோ அவர்களுக்கு அவர்களிடத்திலிருந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுகிறான். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடி இருக்கிறானோ அவர்களை அல்லாஹ் பயன்படுத்திக் கொள்ளுகிறான் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ஒரு மனிதனை பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் என்ன அர்த்தம், அதற்கு என்ன பொருள், அதை நாங்கள் எப்படி விளங்கிக் கொள்ளுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மனிதனை சீதேவியானவனாக நல்லவனாக ஆக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான், நாடிவிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு நன்மை செய்வதற்கான வாய்ப்பையும் கொடுப்பான், அந்த நன்மையை கபூல் செய்யவும் செய்வான். அவனுக்கு நல்லது செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் அவன் செய்யக்கூடிய நல்லறங்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த இரண்டுமே ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். எப்பொழுது கிடைக்கும்? அல்லாஹ் அவனுக்கு ஹைரை நாடுகிற பொழுது கிடைக்கும். ஒரு மனிதன் நன்மை செய்வதற்கான வாய்ப்பை மட்டும் வைத்து நன்மைகளை மட்டும் சம்பாதித்து விட்டு அதன் மூலம் ஒருபோதும் வெற்றியை அடைந்துவிட முடியாது. மாறாக அந்த நன்மையில் ஹைரில் மக்பூலியத் இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நாம் குர்ஆன் ஓதுறோம், நாம் தொழுகிறோம், தான தர்மங்கள் தருகிறோம், இன்ன பிற நன்மையான காரியங்களை செய்கிறோம். ஆனால் அது நமக்கு பயன் தருகிறதா இல்லையா என்பது நமக்கு இங்கே கவனிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? நம்முடைய நன்மைகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு சில மக்கள் நாளை மறுமையிலே அல்லாஹிற்கு முன்னால் கொண்டு வந்து நிறைய அமல்களோடு நிறுத்தப்படுகிற பொழுது பழைய ஒரு துணியை எப்படி நாம் சாதாரணமாக சுற்றி வெளியில் வீசுவோமோ அதுபோல் அல்லாஹ் அவர்களுடைய தொழுகையை சுற்றி முகத்தில் வீசிவிடுவான் என்றெல்லாம் நபிமொழிகள் இருக்கத்தான் செய்கிறது. இப்பொழுது நாம் யோசிக்க வேண்டும், நன்மை செய்வது ஒரு புறம் பாக்கியம் என்று சொன்னால் அந்த நன்மை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே பேசுகிறார்கள். அல்லாஹ் ஒரு மனிதனை சீதேவியாக்க வேண்டும், நல்லவனாக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான்னு சொன்னா நன்மைகள் செய்வதற்கு வாய்ப்பையும் கொடுப்பான், அந்த நன்மைகளை அவனிடத்திலிருந்து அங்கீகரித்தும் கொள்ளுவான். இதைத்தான் அரபியிலே தௌஃபீக் என்று சொல்லுவார்கள். தௌஃபீக் என்று சொன்னால் பொருத்தம், அல்லாஹ்வால் அந்த நன்மை பொருந்திக் கொள்ளப்படுவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்மையும் வேண்டும், அதற்கான அங்கீகாரமும் வேண்டும். இதைத்தான் ஹதரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தையை குர்ஆனில் பதிவு செய்வான். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இல்லாமல் என்னால் எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய பொருத்தமின்றி எதுவும் இல்லை என்பதை ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னதை திருமறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பதிவு செய்திருக்கிறான். அல்லாஹ் ஒரு மனிதருக்கு நன்மையை மட்டும் நாடிவிட்டான் என்று சொன்னால் மேலே சொன்னதைப் போல நன்மைக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், நிறைய கிடைக்கும். இந்த ரஜபுடைய மாதமும் ஒரு நன்மைக்கான ஒரு வாய்ப்பு தான், நல்ல ஒரு வாய்ப்பு தான். ஏனென்றால் ஏனைய 11 மாதங்களில் நீங்கள் செய்யும் நன்மையை விட இந்த மாதத்தை முன்னிறுத்தி இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பன்மடங்கான கூலி உண்டு. என்ன காரணம்? அல்லாஹ் தான் சொல்லியிருக்கிறான், நாம் சொல்லவில்லை. இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். அல்லாஹ் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மைகளும் பாக்கியமானதுதான், நம்முடைய இருப்பும் பாக்கியமானதுதான். ஹஸ்ரத் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரும் இறைநேசர் இருந்தார். அவர் துறவரத்திற்கு, சுஹுதிற்கு மிகவும் பிரபல்யமாக அறியப்பட்ட ஒரு நபர், ஒரு பெரும் இறைநேசர். கிதாபுகளில் சென்று பார்க்கிற பொழுது அவருடைய பேணுதல் குறித்து நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு பெரும் திருடக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு தலைவராக இருந்தார், ஒரு பெரும் திருடராக இருந்தார் தன்னுடைய வாலிபத்தில் ஆரம்ப காலகட்டங்களில். ஒரு நாள் ஒரு வீட்டிற்குள்ளால் செல்லுகிறார் ஃபுதைல் இப்னு இயால். அங்கே திருடுவதற்காக வேண்டி கூரையை பிரித்து உள்ளே இறங்குகிற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய நபர் ஓதிக்கொண்டிருக்கிறார் இறைவனுடைய வசனங்களை. அந்த மனிதர் ஓதுகிறார், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா என்பது அந்த ஆயத்தினுடைய கருப்பொருள். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் முஃமின்களாக இருந்து கொண்டிருக்க போகிறீர்கள்? அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு உங்களுக்கு இன்னும் நேரம் கிடைக்கவில்லையா? இன்னுமா சம்பாதித்துக் கொண்டிருக்க போகிறீர்கள்? இன்னுமா திருடிக் கொண்டிருக்க போகிறீர்கள் என்று அந்த இறைவசனம் ஃபுதைல் இப்னு இயாலை பார்த்து பேசியதாக அவர் உணர்கிறார். உள்ளத்தில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. அல்லாஹ் ஹிதாயத்தின் வாசலை திறந்து விட்டான். எப்படி மாறினார் ஃபுதைல் இப்னு இயால்? அங்கிருந்து நேராக வெளியே வருகிறார், தௌபா செய்கிறார். அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்ளுகிறான். மக்கமா நகருக்கு செல்லுகிறார், காபாவிலேயே தங்குகிறார், அங்கேயே வாழுகிறார், அங்கேயே இருக்கிறார், அங்கேயே மரிக்கிறார். நாம் சொல்ல வருகிற செய்தி, ஒரு பெரும் மாற்றத்தை அல்லாஹ் ஒரு வசனத்தின் மூலம் சொன்னான். இன்றைக்கும் அந்த இறைவசனம் திருக்குர்ஆனில் இருந்து நம்மை பார்த்து ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. முஃமின்களுக்கு இன்னும் அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு நேரம் கிடைக்கவில்லையா?
எப்பொழுதுதான் பள்ளிவாசலுக்கு வரப்போகிறீர்கள்? எப்பொழுதுதான் நீங்கள் இறைவனின் பக்கம் உங்களுடைய சிந்தனையை திருப்பப் போகிறீர்கள்? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சம்பாத்தியம் என்று வியாபாரத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்க போகிறீர்கள்? குடும்பத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்க போகிறீர்கள்? உங்களுக்கு முன்னால் ரஜப் வந்திருக்கிறது, அடுத்து ஷாபான் வரை இருக்கிறது, அடுத்து ரமலான் வரை இருக்கிறது. ஆனால் அதுவரை நீங்கள் இருப்பீர்களா என்பதை யோசிக்க வேண்டாமா இல்லையா? குர்ஆன் பேசுகிறது, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்களுக்கு, இன்னும் எத்தனை காலம்தான் உங்களுக்கு வேண்டும்? காலம் வரவில்லையா? நேரம் வரவில்லையா? யோசிக்க வேண்டாமா? இன்னும் நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டாமா என்று குர்ஆன் தொடர்ந்து இந்த வசனத்தை நம்மின் மீது சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? சாதாரணமாக ஏனைய காலங்களை போல் கடந்து கடந்து ஒவ்வொரு நாளையும் வீணாக கழித்துக் கொண்டிருக்கிறோம். தொழுகையை தடுக்கக்கூடிய காரியம் எது? யோசித்து பார்க்க வேண்டும். நாம் ஏன் தொழுகல? ஏன் ஃபஜ்ருக்கு இவ்வளவு கூட்டம் வரவில்லை? என்ன காரணம்? தூக்கம் மட்டுமே காரணம். ஏன் ஜும்மாவிற்கு இத்தனை நபர்கள் வந்திருக்கிறோம், சரி, அசருக்கு மக்கள் வரவில்லை, என்ன காரணம்? வேலை இருக்கிறது, வியாபாரம் இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது. அவையெல்லாம் தொழுகையை விட பெரியதா என்று யோசித்து பார்த்தோம்னு சொன்னா பள்ளிவாசலின் பக்கம் நம்முடைய உள்ளம் திரும்புமா இல்லையா? இப்பொழுது யோசியுங்கள். அல்லாஹ் உங்களை பார்த்து கேட்கிறான், ஈமான் கொண்ட மக்களுக்கு இன்னும் இறைவனை அஞ்சுவதற்கு நேரம் வரவில்லையா? வியாபாரம் பெரியதா? விவசாயம் பெரியதா? இன்னும் நாம் அற்பமான காரியங்களுக்காக வேண்டி இபாதத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். புனிதமான மாதங்கள், வணக்க வழிபாட்டுக்கான மாதங்கள், அற்பமான காரணங்கள். மொபைல் போனில் நாம் நம்முடைய காலத்தை எவ்வளவு கொடுக்கிறோமோ அதில் கால்வாசி நேரத்தை தொழுகையில், பள்ளிவாசலில் தொழுகைக்காக வேண்டி கொடுத்தால் போதுமான. சமகாலங்களில் இந்தியாவில் இணையதளத்தில் நேரத்தை செலவிடக்கூடிய ஏராளமான மக்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை. ஒரு காலம் இருந்தது, இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, சாதாரண ஒரு பட்டன் போன் போதும்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்க எல்லாம் ஒரு முழத்திற்கு மொபைல் போனை மேல் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு தொழுது கொண்டுதான் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தெரியுதோ தெரியவில்லையோ, அதற்கு நேரம் கொடுப்பவர்களுக்கு பள்ளிவாசலில் தொழுகைக்கு ஏன் நேரத்தை கொடுக்க முடியவில்லை என்பதைத்தான் நாம் உங்களுடைய மனதில் கவலையோடு உங்களிடத்தில் இந்த செய்தியை பதிவு செய்கிறோம். மாதங்கள் புனிதமானது, ஆயுட்காலங்கள் ஒரு முறை கடந்து விட்டால் மீண்டும் துன்யாவில் இருக்கக்கூடிய எல்லா செல்வத்தையும் கொடுத்தாலும் கூட நாள்காட்டியை, கடிகாரத்தை பின்னோக்கி சுழற்றக்கூடிய ஆற்றல் துன்யாவில் யாருக்கும் இல்லை. வலதிலிருந்து இடதாக கடிகாரம் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த காலங்கள் உங்களுக்கு எதை போதிக்கிறது? மரணத்தை நோக்கி நீங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள்.
இன்றைக்கு நாம் 1 மணிக்கு உள்ளே வந்தோம். இப்பொழுது நேரம் 1:15 தாண்டி போய் கொண்டிருக்கிறது. கடந்து விட்ட 1 மணியை துன்யாவில் இருக்கக்கூடிய எல்லா செல்வத்தையும் கொடுத்தாலும் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. காலங்கள் மிக வேகமாக நம்மை விட்டு சென்று கொண்டிருக்கிறது. துனியாவிலிருந்து செல்கையில் மனிதர்கள் கொண்டு செல்லக்கூடிய ஒரே நல்ல விஷயம் நம்முடைய அமல்கள் மட்டும்தான். நாம் அடிக்கடி சொல்லுவது உண்டு, உலகத்தில் தான் காசும் பணமும் நகையும் இடமும் பெண்ணும் பொருளும் எல்லாம் நமக்கு பெரியது. மறுமைன்னு வந்துட்டா நன்மை தீமை மட்டும்தான். நன்மையும் தீமையும் மட்டும்தான் பேசும். நாம் சம்பாதித்த நன்மை நமக்கு நல்லதை கொடுக்கும், சொர்க்கத்தை கொடுக்கும், கபரை விசாலமாக்கும், கபரை ஒளிமிக்கதாக ஆக்கும். நாம் சம்பாதித்த பாவம் மறுமையில் நமக்கு கேட்டையும் நாசத்தையும் தான் தரும். எப்படி நன்மையை சம்பாதிப்பது? போகிற போக்கில் ரோட்டில் இருக்கக்கூடிய கல்லை எடுத்து ஓரமாக போடுங்கள், நன்மை கிடைக்கும். ஏன் கிடைக்காது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு அடியான் ஒரு நன்மையை செய்யவில்லை, செய்யணும்னு யோசிக்கிறான். என்ன செய்யறான்? யோசிக்கிறான். நாம் கொஞ்சம் முன்னாடி சொன்னதை போல ஏற்கனவே பயான்களில் கூறியிருக்கிறோம். வண்டியில போய்கிட்டு இருக்கிறீங்க, முன்னால் ஒரு கல் கிடக்கிறது, இதை எடுத்து ஓரமா போட்டுட்டு போலான்னு நினைக்கிறோம், ஆனால் செய்யவில்லை. அல்லாஹ் என்ன செய்கிறான்? உங்கள் பெயரில் ஒரு நன்மை எழுதுகிறான். நாம் எதற்காக வேண்டி சொல்ல வருகிறோம்? நன்மையை சம்பாதிப்பது எளிது காசு பணங்களை விட. ஒரு நாளைக்கு காலையில 9லிருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் உழைத்தால் சராசரியாக 600லிருந்து 1000 ரூபாயை சம்பாதிக்க முடியும். நன்மைக்கு அவ்வளவு நேரம் தேவையில்லை, அவ்வளவு உழைப்பு தேவையில்லை. உங்களுடைய எண்ணங்கள் போதுமானது நன்மையை சம்பாதித்துக் கொள்வதற்கு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குமார்களை பார்த்து பேசுகிறான், இந்த அடியான் நன்மையை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறான், அவனுக்கு ஒரு நன்மையை எழுதுன்னு சொல்லும். நம்முடைய கணக்கில் ஒரு நன்மை எழுதப்படுகிறது. நாம் நன்மை செய்தோமா? இல்லை. ஆனால் இன்னும் நாம் தொடர்ந்து இந்த ஹதீஸை பார்க்க வேண்டும். அந்த அடியான் என்ன செய்கிறான்? நாம் நினைச்ச மாதிரி அந்த கல்லை தூக்கி ஓரமா போடணும்னு சொல்லி வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கி நடந்து வந்து கீழே குனிந்து அந்த கல்லை எடுத்து ஓரமாக போடுகிற பொழுது அல்லாஹ் இவன் நினைத்த நன்மையை செய்து விட்டான், இவனுடைய கணக்கில் இன்னும் 10 நன்மையை சேர்த்து எழுதுன்னு சொல்றான். நன்மையை நினைத்ததற்கு ஒரு நன்மை கிடைக்கிறது, அதை செய்ததற்கு நன்மை கிடைக்கிறது. எல்லாம் நல்ல காரியம். இன்னும் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. சந்தர்ப்பத்தை, சூழ்நிலையை, நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை பொறுத்து பன்மடங்காக 1000 மடங்காக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு நன்மையை தருகிறான். இதே நாம் இன்னொரு விஷயத்தை நாம யோசிக்கிறோம். ஒரு மனிதன் பாவம் செய்ய வேண்டும் என்று நாடுகிறான். ஏதாச்சும் ஒரு பாவம் செய்யணும்னு நம்முடைய மனசில் ஒரு எண்ணம் வருகிறதுன்னு சொன்னா அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் அந்த மனிதன் பாவத்தை நினைத்து விட்டால் அவனுக்கு பாவத்தை எழுதுன்னு சொல்லுவதில்லை. மலக்குமார்களை காத்திருக்க சொல்லுகிறான்.
ஒருவேளை எண்ணம் எண்ணத்தோடு நின்று விட்டது என்று சொன்னால் பாவம் எழுதப்படாது. சரி, அவர் நினைத்த பாவத்தை செய்து விட்டார், பாவம் எழுதப்படுமா? அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன் பாருங்கள். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பாவத்தை செய்துவிட்டாலும் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிட்ட அவகாசத்திற்கு மலக்குமார்களை காத்திருக்க சொல்லுகிறான். என்ன காரணம்? ஒருவேளை அந்த மனிதன் அதை நினைத்து தௌபா செய்யக்கூடும், மன்னிப்பு கேட்கக்கூடும், காத்திருங்கள். ஒருவேளை அவன் தௌபா செய்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய பாவத்தை நாம் மன்னித்து விடலாம். இறைவன் காத்திருக்க சொல்லுகிறான். மலக்குமார்கள் காத்திருக்கிறார்கள். ஒருவேளை நாம் பாவம் செய்துவிட்டு அதை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து விடுகிற பொழுது அல்லாஹ் அந்த பாவத்தை எழுதாமலேயே விட்டு விடுகிறான். மீறி நாம் தௌபா செய்யாமல் இருக்கிற பொழுது ஒரு பாவத்திற்கு ஒரு பாவம் தான் எழுதப்படுகிறது, ஒரு நன்மைக்கு பல மடங்கு நன்மை எழுதப்படுகிறது. இவையெல்லாம் ஒரு மிக பெரும் பாக்கியம். பிறப்புக்கும் அவனுடைய மௌத்துக்கும் மத்தியில இருக்கக்கூடிய ஆயுட்காலம் பாக்கியமானது. ரொம்ப லேசான முறையில் நம்மால் நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய பார்வையில் தான் ஒரு ரூபாய் என்பது சாதாரணம். நன்மையை நாடி அதை தர்மமாக நீங்கள் வெளிப்படுத்துகிற பொழுது அதற்கான கூலி இறைவனுடைய புறத்திலிருந்து பன்மடங்காக கிடைக்கிறது. எனவேதான் இமாம்கள் முன்னோர்கள் நிறைய சொல்லுகிறார்கள், எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கான பாக்கியங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அதை தொடர்ந்து பயன்படுத்துங்கள். எப்பொழுதெல்லாம் ரமதான் நெருங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், கடந்த வருடம் இதே மாதத்தில் நம்மோடு சேர்ந்து நம்முடைய உறவுகளாக நட்புகளாக இருந்த நிறைய மக்களுக்கு இந்த மாதம் இன்று கிடைக்கவில்லை. நம்மை விட்டும் காலம் சென்ற நிறைய மௌத்தாக்கள் இருக்கிறார்கள் கடந்த ஒரு வருஷத்துல. அவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் நமக்கு இந்த நாளில் இந்த நேரத்தில் இங்கே இருப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா இல்லையா, அதுவே பெரும் பாக்கியம்ங்கிற. நன்மையை செய்வதற்கு அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி பள்ளிக்கு வந்திருக்கிறோம், இதுவே ஒரு பெரும் வாய்ப்பு. நல்ல வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் தவறவிட்டு நாளை பார்க்கலாம் என்று தள்ளி போடுகிற பொழுது மௌத்து வரைக்கும் அது தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குமே தவிர ஒருபோதும் நம்மால் அதை அடைந்து கொள்ள முடியாது. எப்பொழுது நன்மை செய்ய முடியும்னு சொன்னா உள்ளத்தில் இஹ்லாஸ் வேண்டும், உறுதி வேண்டும். மனதால் ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்காமல் செய்ய வேண்டும் என்று உறுதியேற்காமல் ஒருபோதும் உங்களால் நன்மையான காரியங்களின் பக்கம் நெருங்கிவிட முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வரக்கூடிய செய்தி, மாதங்கள் காலங்கள் மிக வேகமாக நம்மை விட்டும் விரண்டோடி கொண்டிருக்கிறது. இது மாதிரியான காலங்களில் நான் நன்மையை சம்பாதித்துக் கொள்வதற்கு நமக்கு இமாம்கள் இன்னும் ஒரு சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறார்கள். இபாதத்தை போல் தர்மங்களை போல் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு மத்தியில் பேசப்பட்டால் அதை நீங்கள் செவிதாழ்த்தி கேட்பது இறைவனின் பொருத்தத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் ல அஸ்மஅஹும்.
ஒரு இடத்திலே ஹைர் இருக்கிறது, நலவு இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் அங்கே உங்களுக்கு கேட்பதற்கான வாய்ப்பை கொடுப்பான். எனவே தொழுகை எப்படி புனிதமாக பார்க்கப்படுகிறதோ, குர்ஆன் திலாவத்தும் திக்ரும் தஸ்பீஹும் எல்லா விஷயங்களும் மரியாதையாய் பார்க்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் மார்க்கத்தின் உபதேசங்கள் உங்களுக்கு பேசப்படுகிறதோ அதை நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். நன்மை பயக்கும், உங்களுக்கு இறைவனின் பொருத்தத்தை பெற்றுத்தரும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இன்னும் ஒரு சில வசனங்களில் நம்மை பார்த்து பேசுகிறான். கேட்பது மட்டும் உங்களுக்கு பயனளிக்காது, அதை நீங்கள் விளங்க வேண்டும். அதை நீங்கள் மிகச்சரியாக என்ன பேசுகிறார்கள் என்பதை விளங்க வேண்டும். அல்லாஹ் அதையும் குர்ஆனில் பேசுகிறான். நாளை நரகவாசிகள் என்ன சொல்லுவார்கள்? லவ் குன்னா நஸ்மஉ அவு நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸயீர். நாங்கள் நல்லுபதேசங்களை கேட்டு அதை புரிந்திருந்தால் இது மாதிரி நரகவாசிகளாக ஆகியிருக்க மாட்டோம் என்று நரகவாசிகள் நாளை பேசுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறார். எனவே நமக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்க வேண்டும்னா ஒரு புறம் இபாதத் செய்ய வேண்டும், இன்னொரு புறம் நல்லுபதேசங்களை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும் பத்தாது, அதிலிருந்து நீங்கள் படிப்பினையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள. குர்ஆன்ல நிறைய இடங்களிலே இதை நீங்கள் விளங்க வேண்டாமா, இதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் நிறைய பேசியிருக்கிறான். ஒரு இறைவசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை பார்த்து பேசுகிற பொழுது, யார் மனோ இச்சைகளை பின்பற்றுகிறார்களோ அவர்களிடத்தில் கல்வி இருந்தாலும் கூட அந்த கல்வி பயனளிக்காதுன்னு சொல். மனம் போனபடி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. மாறாக உபதேசங்களை கேட்க வேண்டும், அதை விளங்க வேண்டும், அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும், அதை நம்முடைய வாழ்க்கையில் செயலாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு சில மக்களுடைய கல்வியை பார்த்து பேசுவான். கழுதையின் மீது எப்படி பொதி சுமக்கப்பட்டு இருக்கிறதோ அதுபோல் உங்களுடைய கல்வி உங்களுக்கு ஆகிவிடக் கூடாது என்று எச்சரிப்பான். கழுதைக்கு மேலே கொண்டு போய் குர்ஆனை வைத்தாலும் அதை பொறுத்தவரை அது ஒரு சுமைதான், அது ஒரு எடைதான். அதுபோல நாம் நிறைய மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் கூட அதன் மூலம் படிப்பினை பெற்று அல்லாஹ்வின் பக்கம் நாம் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த கல்வி நமக்கு பயன் தராது, அந்த நல்ல விஷயங்கள் நமக்கு எந்த விதமான பிரயோஜனத்தையும் தராது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அற்புதமான வாழ்க்கையிலே அற்புதமான உடல் ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய சந்தர்ப்பங்களில் இது மாதிரியான காலகட்டங்களை நாம் அடைகிற பொழுது நாம் அமல்களில் உத்வேகத்தோடு செயல்பட வேண்டும். தொழுகை எப்பயும் ஒரே மாதிரி இருக்காது. சமயத்தில் தொழுவோம், ஏதாவது வேலை வெட்டி நல்லது கெட்டது ஏதாச்சும் ஒரு குழப்பங்கள் சிந்தனைகள் வருகிற பொழுது தொய்வுகள் ஏற்படக்கூடும். இந்த மாதிரியான மாதங்கள் வருகிற பொழுது நாம் நம்மை புத்துணர்வோடு இபாதத்தின் பால் நெருக்கிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான மாதங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ரமலான் ரஜபு பாக்கியமாகிற பொழுதுதான், ஷாபான் பயன்படுத்தப்படும் பொழுதுதான் ரமலானுடைய காலங்கள் நமக்கு பிரயோஜனம் தரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அடைந்திருக்கிற ரஜபுடைய மாதத்தில் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக.
எதிர்வரும் ஷாபானுடைய மாதத்தில் நமக்கு பரக்கச் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்து இறைவனின் பொருத்தத்தை நெருக்கத்தை பெற்று வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.